யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். கரங்களை தட்டி ஆமென். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினோரு மாதம் முன்னிலைமை தான், இன்னையிலேருந்து பின்னிலைமை, அதான அர்த்தம். நம்ம முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை ஆசீர்வாதமாக இருக்கும். கரங்களை தட்டி ஆமென், ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென். இந்த பதினோரு மாதம் நடந்ததை விட இந்த ஒரு மாதம் நடக்க போகிற நன்மைகள் ஏராளமாக இருக்கும். அதனால தான் அவர் உன்னதத்திலிருந்து வருகிற பலத்தினால நிரப்பப்படுங்க அப்படின்னு சொன்னார். பாருங்க, அதுக்கு ஒரு அர்த்தத்தை சொல்றேன். சீசர்கள் இந்த உன்னதத்திலிருந்து வருகிற பலத்தினால் நிரப்பப்படுவதற்கு முன்னாடியும் ஊழியம் செஞ்சாங்க, அற்புத அடையாளம் செஞ்சாங்க. ஆனால் அதை விட இந்த உன்னதத்திலிருந்து வந்த ஆவினால் நிரப்பப்பட்ட அடுத்த சில நாட்கள்ல அவங்க செஞ்ச அற்புதம் இதுவரைக்கும் செய்யாத அற்புதம். கையை தட்டி ஆமென். அவங்க செஞ்ச அற்புதம் இதுவரைக்கும் செய்யாத அற்புதம். ஒரே பிரசங்கத்துல ஐயாயிரம் பேர், ஒரே பிரசங்கத்துல மூவாயிரம் பேர் செத்தவெல்லாம் உயிரோட எழுப்புறான். மொத மொத ஒண்ணுமே இல்லாம இருக்கிறாங்க, போறாங்க, பிச்சைக்காரனை பிறவி முட்டவனை உயிரோட சுகமா எழுப்பிட்டாங்க, எழுந்து நடக்க பண்ணிட்டாங்க, சாட்சியா நிறுத்திட்டாங்க, கொத்து கொத்தா வராங்க. ஆமேன், ஆமேன். அத்தனை நாள் நடக்கல. அந்த உன்னதத்திலிருந்து வருகிற ஆவினால் நிரப்பப்பட்ட பிறகு இதுவரைக்கும் நடக்காத நடந்துச்சு. கையை தட்டி ஏலியா, எலிசா எல்லாரும் பரிசுத்த ஆவினால் என்னென்ன அற்புதங்கள் செய்தார்களோ அதெல்லாம் ஓவர்டேக் பண்ற அளவுக்கு இவர்களுடைய அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது. அதை தான் சொல்ல வரேன். எத்தனை பேர் புரியுது? அத்தனை வருஷம் பழைய ஏற்பாட்டு காலத்தில் அத்தனை வருஷம் செஞ்ச அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாம் விட இவங்க அடையாளம் பயங்கரமா இருந்துச்சு. ஏன்னா அங்க அப் எங்கேயாவது ஒண்ணுதான் நடக்கும். ஒரு நாகமான், ஒரு சாரிபாத்து விதவை, சரிங்களா? ஆமா. ஆ அப்படி ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு தான் நடந்துட்டு இருந்துச்சு. என்னாச்சு? ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. கொத்து கொத்தா கொத்து கொத்தா நிழல் பட்டு சுகமாகறாங்க. வியாதிஸ்தரை கொண்டு வந்து வைக்கிறாங்க. பேதுரு நடந்து போகும்போது நிழல் பட்டு சுஸ்தமாகறாங்க. கரங்களை தட்டி. அதனாலதான் சொல்றேன், ஆமேன். முன்னிலைமையை பார்க்கலும் பின்னிலைமை அதிக ஆசீர்வாதமா இருக்கும். ஆமேன். இந்த இந்த ஒரு மாசத்துல அப்படிப்பட்ட நன்மைகளை தேவன் நமக்கு செய்வார். கரங்களை தட்டி ஆமேன், ஆமேன். ஓ thank you daddy. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.